நன்றிப்பா நன்றிப்பா.
சைடு சாமி நான் நல்லா இருக்கீங்களா? எங்கப்பா உங்கெல்லாம் பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. ஆமா, நாடக அமைப்பாளருமான அன்பண்ணன் ஆறு இரண்ணன் சந்திரன் அவர்களுக்கும் மற்றும் இன்னொரு நாடக அமைப்பாளர் ஆமா நகைச்சுவை நாயகர் கலைமூர்த்தி அவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தை சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்ப என்ன சொட்ட ராமதாசு வந்தமா சிறப்பா தொழிலை செஞ்சோமா சம்பளத்தை வாங்கினா போற மாட்டிருக்காங்க.
ஆ சரி,
என்ன சொல்றாங்க?
சட்டி
சட்டி போட்டா தானே கிளியறதுக்கு, நீ ஏன் போடுறது இல்ல?
நீ எப்பவுமே
அப்புறம் என்ன அதை பத்தி பேசுற? விடு முதல்ல. நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஃபேமிலி தானே.
போடாட்டு தான் ஈஸியா இருக்கு.
அதே போல இங்க ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணனுக்கு என் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல யாரு திருவிழா மூணு பேர்த்துல நீங்க தானே? நல்லா உட்காரிய பொழந்து உட்காந்துருக்காம உட்கார்ந்துருக்க சைஸே சரியில்லை. ஆமா, செய்யும் தொழிலே தெய்வம் இருக்காங்க. ஒரு இடத்துல எப்படி உட்கார்றோமோ அப்படிதான் நம்மளுக்கு தொழில் ஏறிக்கிட்டு வருமா. ஆமா. ஆஹ் என்ன பண்ணி என்னப்பா ஆஹ் என்ன நகர்த்தி வைக்கிறீ? என்ன அப்படியே ஆடி தக போறேன் நானு.
இவ்வளவு நேரம் ஸ்டாண்டு ஒட்டிருந்துச்சு, அப்பெல்லாம் வந்தேன்.
அப்பெல்லாம் வரல, பொம்பளை வாட கவ்வி இழுக்குது. நல்லா கலகலன்னு இருக்க வப்பாட்டியில பறி கொடுத்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால ஆரம்பிச்சோமா?
ஆ
பிடிங்க தம்பி, எனக்கு நல்லா வால்யூம் ஏத்தி வைக்கணும் சரியா? எனக்கு நல்லா ஏத்திட்டு பெட்டி ராமதாசுக்கு எடுத்து வச்சு விட நான் வாயை பிடிச்சி இழுக்கட்டும். முதல்ல இந்த குரு குருன்னு பாக்குறது, இந்த புருவத்தை தூக்குறது, இந்த நாக்கை சுழட்டுறது, மயம் நோனி தெரிச்சு போயிடும் உனக்கு. மைக்கத்தை மட்டும் ஆபரேட் பண்ணணும். ஓகே புரியுமா? நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நான் பொட்டு பொட்டு இழுத்து வரும் போரான தங்கரகம். நான் பொட்டு பொட்டு இழுத்து வரும் போரான தங்கரகம். நான் தங்க கட்டி சிங்க குட்டி ஓ வீரப்படும் பட்டி கொட்டி. நீ பொட்டு வச்ச நான் பொட்டு பொட்டு இழுத்து வரும் போரான தங்கரகம்.
என்ன கை பிடிச்சு என்ன கை பிடிச்சு கை பிடிச்சு கொண்டாட ஊருல ஐந்து வீடு ஆறு வீடு.
ஒரு வீடு மாட்டிக்கிட்டு சேர்த்துல
மல்லிகைப்பூ மணக்கல, அதாவது ஜாமத்திலும் முடிக்கல.
வீடு பிடிக்க போற ஆத்திலே.
ம் சாட்டு நீ சாட்டை அடிச்சு விட்டாலும் கிழிச்சு தள்ளிடுவேன். மூதேவி நடந்து வர்றதுக்கே நாலு நாளா இருக்கும்.
உனக்கு தான் பதினஞ்சு வருஷமா தூங்குதே.
சாட்டு முடிக்கிறான் முகரைய பத்தினா மூத்த முடிச்ச கண்ணுக்குட்டி மாதிரி. முதலாட்ட வெட்டிக்காரவங்களுக்கு, இரண்டாவது மிருதக்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆண்டோட்டுக்காரவங்களுக்கு, நான்காவது தாளக்காருக்கு. தாளக்கணக்கு போட்டாலும் ஒண்ணுதான், போடாட்டி ஒண்ணுதான். எல்லாமே உனக்கு அறகுறையாதாடா இருக்கும். நொய்யா வெளியில என்ன இருக்கும் அதை எடுத்து ஓடுறதுக்கு.
சொல்லாட்டலுமே.
குத்தடி குத்தடி செய்யலக்கா, குன்னுச்சு குத்தடி செய்யலக்கா,
குத்தடி குத்தடி கைனக்கா குணத்து குத்தடி கைனக்கா
குத்தடி குத்தடி செய்யலக்கா, குன்னுச்சு குத்தடி செய்யலக்கா, பத்தாயிரம் பாவக்கா ராமராஜ தொங்க செய்யா லோட்ல பந்தாயிரம் பாவக்கா கொட்ட கொட்ட தொங்க செய்யா லோட்ல குத்தடி குத்தடி செய்யலக்கா, குன்னுச்சு குத்தடி செய்யலக்கா.
பொங்கு நாட்டு மாமா நீ கோபப்படலாமா? கொண்ட வளர்க்காம இது குச்சி புடிலாமா?
கொங்கு நாட்டு மாமாயே கோபப்படலாமா?
உனக்கு மட்டும் தாரேன் மாமா. ஒத்துக்கிட்டு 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 வாங்க, நம்ம அக்கிய பத்திக்கு போவோம்.
அடி ஒத்தாருமை வேணாம்.
எத்தனை மணிக்கு போவோம்? என்னமா போட முடியும் சொன்னியே?
எங்கடா வரேன்? இங்க வா.
நீ தானே நீ தானே போட முடியும் சொன்ன.
வாடகை கிழட்டு முண்டை வாட முதல்ல கிழட்டு தாயரி மகன் வா. எங்க கூப்பிடுற? எத்தனை மணிக்கு வருவோங்கிற?
நீ தானே சொன்ன.
வந்து அப்படியே சோழி பார்த்து அப்படியே நக்கி போடுவேன். வா மூதேவி வாங்கிட்டு முதல்ல ஆளை பாரு. கேட்க என்னைய பார்த்தா செத்துக்கிட்டு கிடக்குறேன். இவங்க நொட்டு ஆடலாம். ஆ அக்கியம் பட்டிக்கு இது என்ன ஊரு?
அது செட்டி வச்சு வந்து அது
உங்களுக்கு அக்கியம் தானே போட்டிருக்கு. அப்புறம் வண்டியை மாத்தி போட்டுருக்கீங்க. ஆ ஆமா, போன வருஷம் ஒரு வேனை கூட்டிக்கிட்டு வந்து பஞ்சர் ஆகி எங்களை ஆட்டோவில ஏத்துனதுதான் மிச்சம். ஆமா, சங்கம் பூரா நாங்க ஆட்டோவில தான் போனோம். நான் எப்படி ஆடுறனோ அதே மாதிரி மணிமுத்து அவர்கள் ஆடி ஜெயிப்பார்.
ஆ பிச்சுருவேன்.
ஆடி ஜெயிச்சுட்டாருன்னா இந்த ராதாகிருஷ்ண கப்பு அந்த ஆளுக்கிட்ட
அந்த கப்பு கொடுத்தாலும் என்ன செய்ய போற?
குண்டி கழுவிட்டு கிடப்பேன். ஒருத்தர் தாரே, ஒரு ஒண்ணு புத்தகம் தாரே. ஐயா ஒத்துக்கிட்டு வாங்க, நம்ம ஒட பக்கம் ஒட பக்கம் ஒட பக்கம் ஒட பக்கம் போவோம், நம்ம ஒட பக்கம் போவோம் போவோம்.
எதுக்கு எதுக்கு?
நீ வா, அங்க என்ன
என்னடா இளநீ ஆபரேஷன் பண்ண மாதிரி இப்படி இப்படி ஆடிக்கிட்டு கிடக்குற? அட தற்கொலையா முடிஞ்ச மூதேவி, நான் ஆடுற மாதிரி ஆடு மூதேவி மணி ஆயிடுச்சு. கம்மக்கார போற
அடிக்கமாங்க ஓரத்திலே கமாங்க.
விளையாட்டு சமானா என்ன யாரா
அது ஆடு ஆட முடியாது, எலும்பு தேஞ்சு வச்சு இந்த.
சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி ஒருத்தி இந்தாட வந்திருக்கா.
கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பார்த்தா போச்சு வந்து மைதானம்.
அத்தாடி பாருங்க, அத்தனை போய் நின்றாண்டா. அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான், அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணு.